Hi students, welcome to Muppadai Training Academy. நம்ம அடுத்து பார்க்க போகிறது சிவிக்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்ஸ். ஓகேவா? நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே டாபிக் சொல்லிட்டோம். ஃபர்ஸ்ட் சிவிக்ஸோட டாபிக் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக மொத்தமாக பார்த்துருந்தோம். அது பேசிக் இன்ட்ரோடக்ஷனாக பார்த்துருந்தோம். இப்போ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த நாலுமே முக்கியமான டாபிக், சரிங்களா? அதில் முகவுரை, குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள். இது நான் சின்னதாக எப்பவும் போல போன வீடியோவில் கேட்டிருந்தேன். ஓவராலாக அந்த சின்ன இன்ட்ரோடக்ஷன் வந்து நல்லா இருக்க சொன்னீங்க. அதே மாதிரி இதுலையும் நான் பேசிக்கான இன்ட்ரோடக்ஷன் சொல்லிடுறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் முகவுரை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியலமைப்பு சபை எப்படி நம்ம வந்து ஸ்கூல் புக்குக்கு இண்டெக்ஸ் பேஜ் இருக்கா, பொருள் அடக்கம்னு ஒரு பேஜ் இருக்குமா, அந்த பேஜ் அதுல என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு லெசன்ஸா இருக்குமா, அதே மாதிரி அவ்வளோ பெரிய பக்கமா இருக்கக்கூடிய பெரிய புத்தகமா இருக்கக்கூடிய அரசியலமைப்புடைய சிங்கிள் பேஜ்ல, ஓகேங்களா, ஒரே பேஜ்ல சொல்லக்கூடாது, என்னெல்லாம் இருக்கோ எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய ஒரே பேஜா இருக்கிறதுக்கு பேர் தான் முகவுரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல பிரியாம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ப்ரீஃபேஸ் ஆஃப் the book அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த புக்கோடைய ஒரு பக்க உருவம் அப்படின்னு சொல்லுவாங்க முகவுரை. சரி சார், இது என்ன சார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எப்படி சார் துவங்கும் அப்படின்னு கூட கேள்வி கேட்பாங்க. We the people of India அப்படின்னு சொல்லி, இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு துவங்கும். ஓகே, என்ன விஷயம், இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முகவுரை என்ன ஆகும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இது நிறைய வார்த்தைகள் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம அடிப்படை உரிமைகள், அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், எல்லா விஷயத்தையும் பொதுவாக சொல்லியிருப்பாங்க. அதுதான் முகவுரை, சரிங்களா? இதை வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் எழுதி வைக்கும் போதே முகவுரை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமாக இந்த முகவுரையை ஒரே ஒரு தடவை வந்து திருத்தம் செஞ்சிருப்பாங்க. நமக்கு தெரியும், கான்ஸ்டியூஷன் ஏதாவது நம்ம மாத்துறதா இருந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்ட திருத்தம் கொண்டு வரணும், கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரதுக்காக தான் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, 1976 42வது சட்ட திருத்தம், சரிங்களா? 1976 42வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முகவுரையை சேஞ்ச் பண்ணாங்க, சரிங்களா? அது 2-3 வார்த்தையை மட்டும் சேர்த்திருப்பாங்க, SSI. ஓகேங்களா? ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் டீட்டெயிலாக அடுத்த கொஸ்டின்ல வருது நான் சொல்றேன், சரிங்களா? இதுதான் முகவுரை, ஓகேங்களா? வேற எதுவும் பெரிய அளவுக்கு முகவுரை கிடையாது. அடுத்து குடியுரிமை, இந்திய குடிமகனாக, அதாவது ஒரு இந்தியாவோட பிறந்தவன் வெளிநாட்டிலிருந்து இந்திய குடிமகன் ஆகணும்னா என்னென்ன ப்ரொவிஷன்ஸ், ரொம்ப சின்ன டாபிக் தான் இது. என்னென்ன ப்ரொவிஷன்ஸ், இந்தியாவில் யாரெல்லாம் குடிமகனாக ஆகலாம், ஓகேங்களா, எப்படி ஆகலாம், இந்தியாவுடைய முதல் குடிமகன் யார், இரண்டாவது குடிமகன் யாரு, இந்த மாதிரி சொல்லக்கூடியது குடியுரிமை டாபிக். பகுதி 2ஆக இருக்குது, நான் வச்சுக்கோங்க, பகுதி 2ஆக இருக்குது. ஆர்டிக்கல் 5லிருந்து 11 வரைக்கும் இருக்கும், ஓகேங்களா? பகுதி 2ஆக இருக்கும், ஆர்டிக்கல் 5லிருந்து 11 ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்கும். அடுத்து அடிப்படை உரிமைகள் பகுதி 3ஆக இருக்கு, ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் என்னவா இருக்குது, பகுதி 3ஆ இருக்குது. இதுக்கு ஆர்டிகல் வந்து இதுக்கு 11 முடிஞ்சதா, அப்ப 12ல இருந்து ஆர்டிக்கல் 35 வரைக்கும் இருக்கும். இதுதான் வந்து அடிப்படை உரிமைகள் இருக்குது, பகுதி 3 12 35. நம்மளுடைய அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்காவுடைய அரசியலமைப்பிலிருந்து நம்ம எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? USA constitution. ஓகேங்களா? அமெரிக்காவுடைய அரசியலமைப்பிலிருந்து பில் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்புல இருந்து நம்ம இந்த அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற கான்செப்டே நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அது நிறைய டைப் இருக்குது. ஓகேவா? என்ன டைப்லாம் இருக்குது, என்ன ஆர்டிகல் எல்லாமே டிஸ்கஸ் பண்றது, நிறைய கொஸ்டின் அதுல இருக்கும். அடுத்து அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டா இங்கிலீஷ்ல DPSP அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகே, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள்னா கவர்மெண்ட் வந்து நமக்கு கொடுக்க வேண்டியது, மக்களை பாதுகாக்க வேண்டியது, இது அடிப்படை உரிமைகள். அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள்னா பாருங்க, அதுல இருக்குது அரசுக்கு அரசு. ஓகே, அப்ப கவர்மெண்ட் ஆகிய கவர்மெண்ட்டுக்கு என்னெல்லாம் பண்ணணும், மக்களுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து பகுதி 4 இருக்கு. ஓகேங்களா? பகுதி 4 ஆர்டிக்கல் 36ல இருந்து 51 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? 36ல இருந்து 51 ஆர்டிகல் வரைக்கும் இருக்குது. இதுதான் வந்து அரசுக்கு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் என்னதான் பண்ணணும் அதுதான் சொல்ல வருது. அதுதான் வந்து ப்ரொஹிபிஷன் ஆஃப் லிக்கர். ஓகேங்களா? மதுவை ஒழிக்கணும். அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய அதாவது ஏழைகளுக்கு வந்து உதவி பண்ணணும், அது ஃப்ரீ லீகல் எய்டு, சட்ட உதவிகளை வந்து ஏழை மக்கள் கொடுக்கணும். அப்புறம் பென்ஷன், ஓகேங்களா, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு, ஓகேங்களா, ஒர்க், ஓகேங்களா, வேலை பார்ப்பதற்கான உரிமை, இது எல்லாத்தையுமே அதுல சொல்லும். அதற்கான ஒவ்வொரு விஷயத்தை தான் கவர்மெண்ட் ஸ்கீமா வந்து நடைமுறைப்படுத்திட்டே இருக்கும். அதுதான் DPSP அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆரம்பத்தில் 7 வகை, அதான் கவனிச்சுக்கோங்க, ஆரம்பத்துல நான் சொன்னோம்ல அடிப்படை 7 வகை அடிப்படை உரிமைகள் இருந்தது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், பகுதி 3 கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இடி அடிப்படையில், அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் எழுதி வைக்கும் போது எத்தனை இருந்ததாமா? 7 இருந்தது அவங்களே சொல்லிட்டாங்க. ஆனால் தற்போது டேஷ் மட்டுமே உள்ளன அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் ஃபர்ஸ்ட் 7 இருந்தது, இப்போ என்ன அடிப்படை உரிமை குறைக்கவா செஞ்சிருப்பாங்க? ஆப்ஷன்ல பாருங்க, எல்லாமே கம்மியா தான் இருக்குது. என்ன சார் அடிப்படை உரிமை அதிகம் தானே படுத்தணும், ஏன் கம்மி பண்றாங்க அப்படின்னா, அதுல ஒரே ஒரு அடிப்படை உரிமை வந்து கொஞ்சம் சிக்கலான அடிப்படை உரிமையா இருந்தது. என்ன அடிப்படை உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டிக்கல் 31ன்னு ஒரு ஆர்டிகல் இருக்குது. சரத்து 31 சொத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் இருக்குது. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் ரைட் டு ப்ராப்பர்ட்டி, சொத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படை உரிமை இருக்குது. அந்த அடிப்படை உரிமை தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஏன் கேன்சல் பண்ணிட்டாங்க? கவர்மெண்ட், இந்திய அரசாங்கம் வந்து மக்களுடைய நலனிற்காக, டெவலப்மெண்ட்டுக்காக ரோடு எடுப்பாங்க, ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, நிலம் எடுப்பாங்க. ஓகேவா? பொத்தாம் பொதுவா ஒரு இடத்துல ஃபேக்டரி கட்டணும். ஓகேவா? கவர்மெண்டே ஃபேக்டரி கட்டுது, அதுக்கு நிலத்தை டேக் ஓவர் பண்ணணும். பாருங்க, சென்னையில இப்ப கட்டுறாங்க துறைமுகம், காட்டுப்பள்ளி துறைமுகம் கட்டுறாங்க. அப்ப சென்னற்குடி நிறைய மக்களுடைய நிலங்கள், வீடுகள்லாம் பறி போகுது. ஏர்போர்ட் கட்டுறாங்க. ஓகே, ஏர்போர்ட் கட்டுறதுக்கு லேண்டை தாண்டி வீடுகளுடைய உயரத்தை கம்மி பண்ணணும் ஏர்போர்ட் கட்டுறதா இருந்தா. ஓகே, அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அடிப்படை உரிமையால் சொத்துரிமை இருக்கு, அதனால டெவலப்மெண்ட் இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டில் போய் கேஸ் போடுறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு அடிப்படை உரிமையை மட்டும் நீக்கிட்டாங்க. சரிங்களா? 44வது சட்டத்திருத்த அடிப்படையில ஒரே ஒரு அடிப்படை உரிமைகளை மட்டும் நீக்கிட்டாங்க. 44வது சட்டத்திருத்தம் ரொம்ப முக்கியமானது, ஆர்டிகல் 31. ஆனா அது அடிப்படை உரிமையா தான் நீக்கிறானே தவிர உரிமையே இல்லைன்னு சொல்லிட்டு நீக்கல. என்ன உரிமை இருக்கு, நீ வந்து கோர்ட்ல போய் முறையிடலாம், ஓகேங்களா? ஆனா அதுக்கு அடிப்படை உரிமை கிடையாது. அது வந்து சட்ட உரிமையாக ஆர்டிகல் 300A கொண்டு வச்சிருக்காங்க. எங்க ஆர்டிகல் 300A அப்படிங்கிற ஆர்டிகலை கொண்டு வச்சிருக்காங்க. அப்போ அந்த ஒரே ஒரு அடிப்படை உரிமை மட்டும் தான் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ தற்போதைக்கு எத்தனை வகை அடிப்படை உரிமைகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 5 வகை அடிப்படை உரிமைகள் இருக்கு. சரிங்களா? சரி, 6. முதல் 7 இருந்தது, 1 கம்மி ஆயிட்டு 6 அடிப்படை உரிமைகள் இருக்கு. 6 அடிப்படை உரிமைகள் தான் பின்னாடி பின்னாடி வந்து மேட்ச் the following வரும். சுதந்திர உரிமை, சமய உரிமை, அந்த மாதிரி உரிமைகள் வரும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சதா? அடுத்த கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அங்க அடிப்படை உரிமை 7 இருந்து 6 ஆச்சு, எது அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கீழ இருந்து வரலாம். சரிங்களா? மத சுதந்திர உரிமை. ஓகேங்களா? கண்டிப்பா இப்படி ஒரு உரிமை இருக்கு. ஆர்டிகல் 25ல இருந்து 28 வரைக்கும் நம்மளுடைய மத சுதந்திரத்தை பத்தி பேசுது. என்னதான் பேசுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ என்ன மதத்தினால ஃபாலோ பண்ணிக்கலாம், உன்னுடைய மதத்தை வந்து ப்ரொபகேண்டா பரப்பலாம். ஓகேங்களா? உன்னுடைய மதத்தை சம்பந்தமான இன்ஸ்டிடியூஷன், அதாவது கல்வி நிலையங்களை உருவாக்கலாம். இதுதான் வந்து மத சுதந்திர உரிமை 25ல இருந்து 28 ஆர்டிகல் வரைக்கும் இருக்குது. அடுத்து அப்போ இப்படி ஒரு உரிமை கண்டிப்பா இருக்கு, ரைட், ஓகேவா? அடுத்து சம உரிமை, எஸ் 100% இருக்குது. ஆர்டிகல் 14ல இருந்து 18 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஜாதி ரீதியாக உன்னை வந்து என்ன சொல்றது, பின் அதாவது தள்ளி வைக்க கூடாது. ஓகேங்களா? தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உன்னுடைய பதவியை தாழ்த்தி இன்னொரு பதவி, அதாவது பேருக்கு பின்னாடி பதவிகள், ஓகேங்களா, பட்டங்கள், இதெல்லாம் வச்சுக்க கூடாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஆண் பெண் ஜாதி தாண்டி ஆண் பெண் என்ற இன வேறுபாடு கூடாது. இந்த மாதிரி எல்லாருக்கும் சமமான உரிமை, ரைட் டு ஈக்குவாலிட்டி, ஓகே, சம உரிமை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் உரிமை இருக்கு. அது வேலை வாய்ப்பு இருக்கு, அடுத்து அது இருக்குது கிடையாது. அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை இருக்குதா? எஸ், 100% இருக்குது. ஓகேங்களா? வலுக்கட்டாயமாக ஒருத்தனை பிச்சை எடுக்க வைக்க கூடாது. சரிங்களா? அடுத்து கொத்தடிமை அப்படின்னு ஒரு முறை அதுவும் இருக்குது, அதை வந்து ஒழிக்கணும். சரிங்களா? கொத்தடி முறையை ஒழிக்கணும். அப்போ சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் கண்டிப்பா நம்ம கான்ஸ்டியூஷன் இருக்குது. லாஸ்டா பாருங்க, அது ஆப்ஷன் ஏல வேலை நிறுத்தம் செய்யும் உரிமை அப்படிங்கிற ஒரு உரிமை எங்கேயுமே கான்ஸ்டிடியூஷன்ல அடிப்படை உரிமையாக மென்ஷன் பண்ணல. அப்ப ஏன் சார் ஸ்ட்ரைக் எல்லாம் பண்றாங்க அப்படின்னா பண்ணலாம், அவங்களுக்கு சட்ட உரிமையாக லீகல் ரைட்டா தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கும் ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதன் அடிப்படையில மட்டும்தான் நீங்க வேலை நிறுத்தம் பண்ணணும். ஓகேங்களா? நானே வந்து பெரிய ஆபத்து இருக்கும்போது நீ பாட்டுக்கு வேலை நிறுத்தம்லாம் பண்ணிட்டு கூடாது. இப்போ வேலை நிறுத்தம் பண்ணுவதற்காக அடிப்படை உரிமைகளாக நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல வைக்கலை. ஓகேங்களா? அதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னா வேலை நிறுத்தம் செய்வதற்கான, அதாவது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சங்கம் உருவாக்கிக்கலாம். பெரிய பெரிய ஃபேக்டரியா இருக்குது, ஓகேங்களா, அங்கெல்லாம் இடத்துல வந்து ஒரு கேங் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம், சங்கம், ஓகேங்களா, அசம்பிளி தான் ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் அதெல்லாம் வச்சுட்டு வேலை நிறுத்தம் பண்ணுவதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தக்கூடாது. வேலை நிறுத்தம் செய்வதற்கான உரிமை கிடையாது. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ.
அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை டேஸ் முறையை தடை செய்யுது. நான் இப்பதான் சொன்னேன், சுரண்டலுக்கு எதிரான உரிமை இருக்கு, அது இதெல்லாம் தடை செய்யுதுன்னு சொல்ல பாருங்க. நான் சொன்னது எல்லாமே இங்க இருக்குது. கொத்தடிமை முறையை கண்டிப்பா தடை பண்ணும். அடுத்து பிச்சை எடுத்தல் முறையை கண்டிப்பா தடை பண்ணுது. பிச்சை எடுத்தல்னா ஒரு தனி நபராக அவனுக்கு உணவுக்கு வழி இல்லைன்னா அவன் பிச்சை எடுக்கிறான். ஓகே, இருக்கிறதுக்கு வழி இல்லையா, பிச்சை எடுக்கிறான். ஆனால் ஒருத்தன் இன்னொருத்தனை கட்டாயப்படுத்தி பிச்சை எடுத்தல் கூடாது. ஓகே, அதுதான் இங்க சொல்றாங்க. அடுத்து 14 ரொம்ப முக்கியமானது, இந்த வயசு முக்கியம், சரிங்களா? ஒரு சில பேர் 18 நினைச்சிட்டு இருப்பாங்க, கிடையாது. 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் தொழிற்சாலைகள் மற்றும் சுரங்கங்களில் வேலை செய்வதை தடுக்கிறதுக்கு உரிமை இருக்கு, கரெக்ட் தான். அப்போ என்னது, மூணுமே வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்துமே வந்து தடை செய்கிறது. சுரண்டலுக்கு எதிரான உரிமையை வந்து இந்த மூணு விஷயமும் தடை செய்கிறது, சரிங்களா? ரைட். அடுத்து ஒருவர் அடிப்படை உரிமை கிடைக்காவிட்டால், அடிப்படை உரிமை கிடைக்காவிட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றத்திற்கு செல்ல டேஷ் சரத்து அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னா ஆர்டிகல் 32 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரத்து இருக்குது. அந்த சரத்தை பயன்படுத்தி என்ன செய்யலாம்னா டைரக்டா நம்ம எங்க போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கே ஃபைல் பண்ணலாம். என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீதி பேராணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி பேராணைகள், ஓகேவா? அதாவது விரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கான கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகள் கண்டிப்பா மீறும் பொழுது, அதாவது ஏதாவது அது கிடைக்காத பொழுது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிராக அந்த விஷயத்தை நம்ம கொட்டேஷன் பண்ணிட்டு அதுல வந்து 5 டைப்ஸ் இருக்கும், 5 வகையான நீதி பேராணைகள் இருக்கும். அந்த நீதி பேராணைகள் எது தகுமோ, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து அந்த ஜெய்பீம் படத்துல பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அதாவது பெர்மிஷனே, அதை முன் அனுமதி எதுவும் இல்லாமலோ குற்றமே செய்யாதவனை கொண்டு போயிட்டு அந்த ஸ்டேஷனை கொண்டு வைக்கிறது, இதுக்கெல்லாம் அதுதான் வந்து இந்த நீதி பேராணை. அதுதான் என்ன சொல்ற, அடிப்படை உரிமை கிடைக்காவிட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றம் செல்ல 32 ஆர்டிகல் பயன்படுது. அதே மாதிரி அடிப்படை கிடைக்காவிட்டால் நேரடியாக உயர் நீதிமன்றம் செல்வதற்காக ஆர்டிகல் 226 பயன்படுது. ஓகே, ரெண்டு ஆர்டிகல் 32 ஆர்டிகல் 226 ரெண்டு ஆர்டிகல் பயன்படுது. இதுதான் வந்து நாலாவது கொஸ்டின் ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின் நம்ம டிபிஎஸ்பி இருந்து வருவாங்க. அரசுக்கு, அதான் அந்த வழிகாட்டு நெறிமுறை கொடுத்திருக்காங்க. அரசுக்கு வழிகாட்டும், சரிங்களா? அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் நடைமுறைப்படுத்தாவிட்டால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப அடிப்படை உரிமைகளே மூணாவது நாலாவது கொஸ்டின் அஞ்சாவது கொஸ்டின் கொஞ்சம் சிமிலரா இருக்கு பாருங்க. அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்தாவிட்டால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம், அதுக்குரிய ஆர்டிகல் 32. அதே அடிப்படை உரிமையை நடைமுறைப்படுத்தாவிட்டால் ஹைகோர்ட்டுக்கு போகலாம், அதுக்கு ஆர்டிகல் வந்து 226. அதே இது இங்க எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை நடைமுறைப்படுத்தாவிட்டால் ஒரு குடிமகனாக, இந்திய குடிமகனாக நீங்க எங்க போய் முறையிட முடியும்? ஓகே, அப்படி கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அடிப்படை சார் நம்மளுடைய அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை நீங்க படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். என்னதான் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு, ஓகேங்களா? பசுவதை தடுப்பு சட்டம், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் எல்லாமே வந்து கான்ட்ரவர்சியான சொல்றேன். ஃபர்ஸ்ட் மது ஒழிப்பு, அடுத்து பசுவதை தடுப்பு சட்டம், அதாவது பசு மாடுகளை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற தடுப்பு, அதுக்கு ஒரு சட்டம் போடணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ லீகல் எய்டு, ஓகே, ஏழைகளுக்கு இலவசமாக என்ன சொல்ல சட்ட உதவி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து அமைதி ஏற்படுத்தணும், ஓகேங்களா?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கக்கூடிய தேசிய சின்னங்களை பாதுகாக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொது சொத்துக்களுக்கு சேதாரம் விளைவிக்க கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்களான தேசிய கொடி, அப்புறம் தேசிய பறவை, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் சேதாரப்படுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது மெயினா. ஓகேங்களா? இது எல்லாமே டிபிஎஸ்பி இருக்குது. அப்போ இதுல வந்து ஒரு சில விஷயத்தை மீறும் பொழுது, ஓகேங்களா, சரி, அந்த தேசிய சின்னத்தை அவமானப்படுத்துறதா டிபிஎஸ்பி, அது அடிப்படை கடமைகள் வரும். நான் ஃபர்ஸ்ட் 2-3 சொன்னேன், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது மது ஒழிப்பு, அதுல பார்த்தீங்கன்னா பசுவதை தடுப்பு சட்டம், இந்த ரெண்டு விஷயத்தையும் பேன் பண்றதுக்கு, அதான் பேன் பண்றதுக்கு அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகளே கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம அதை வச்சுட்டு தமிழ்நாட்டுல மது விலக்கை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுப்ரீம் கோர்ட்ல, ஹை கோர்ட்லயோ, நாடாளுமன்றம் இருக்காங்களா, சரி நாடாளுமன்றத்திலேயோ எங்கேயாவது நம்ம போயிட்டு முறையிட முடியுமா அப்படின்னா அதுக்கு முறையிடவே முடியாது. ஓகேங்களா? டிபிஎஸ்பி not justiciable அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம நீதிக்குள்ள கொண்டு வர முடியாது. அது அரசு விருப்பப்பட்டால் செய்யும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரசு விருப்பப்பட்டாலுடைய மட்டும்தான் செய்யும். இப்போ மது விலக்கு இருக்குது, வேணும்னா செஞ்சுக்குவாங்க, வேணும்னா விட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பீகார்ல மது ஒழிப்பு இருக்கு, குஜராத்ல மது ஒழிப்பு இருக்குது, ஆனா நம்ம ஊர்ல மது ஒழிப்பு இல்லை. அப்போ ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அதை விருப்பப்பட்டால் செய்யும், இல்லைன்னா செய்யாது. ஓகேங்களா? அதுதான் எங்க சொல்றாங்க. அப்போ எங்க சார் முறையிட முடியும் அப்படின்னா உயர் நீதிமன்றம் கிடையாது சொல்லிட்டு, உச்ச நீதிமன்றம் கிடையாது, எந்த நீதிமன்றத்திலும் விருப்பப்படி அதுவும் கிடையாது, வாய்ப்பு இல்லை. அப்போ இவற்றில் எதுவுமே இல்லை, இவற்றில் இல்லை, எங்கேயுமே எதுவுமே கிடையாது. அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை நம்ம எங்கேயும் போயிட்டு நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியாது, கேட்கறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அவ்வளவுதான். இது அரசாக நடைமுறைப்படுத்தினால் உண்டு. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் டேஸை வழங்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஒற்றை குடியுரிமையா, இரட்டை குடியுரிமையா, குடியுரிமை சம்பந்தமாக எந்த தகவலும் இல்லையா, பல குடியுரிமையா அப்படிங்கிறாங்க. இது ஒரு சின்ன சின்ன டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். ஓகே, ஒற்றை குடியுரிமை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திய நாட்டுல மட்டும்தான் நீ குடிமகனாக இருக்கணும், அதுக்கு பேர் தான் ஒற்றை குடியுரிமை. ஓகேங்களா? இரட்டை குடியுரிமை அப்படின்னா இது ரெண்டு விதமா இருக்குது. ஒரு நாட்டிலையும் இன்னொரு நாட்டிலையும் மட்டும் குடியுரிமையா இருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாட்டுக்குள்ளேயும் இன்னொரு மாநிலத்துக்குள்ளேயும், அதான் சப்டிவிஷன் அமெரிக்கால இருக்கிற மாதிரி, ஓகேங்களா, டூயல் சிட்டிசன் சொல்லுவாங்க, அப்படி இருக்கலாமா? குடியுரிமை சொன்னா எந்த தகவலும் இல்லையா? பல குடியுரிமை, நீ கருது எந்த நாட்டுல சிட்டிசனா இருந்துக்கோ, இந்தியா இருக்கியா இங்கிலாந்துக்கு போ சிட்டிசனா இருக்கோ, ஐரோப்பாவில் எந்த கண்ட்ரினாலும் ஆயிக்கோ, இங்க வந்து ஆப்பிரிக்காவில் ஆயிக்கோ, அப்படிதான் இருக்குதா அப்படின்னா அப்படி கிடையாது. சரிங்களா? அப்ப இது கிடையாது. குடியுரிமை சம்பந்த தகவல் இல்லாம தான் கிடையாது, நமக்கு தனியாவே ஒரு பகுதி வச்சிருக்காங்க, இது கிடையாது. இரட்டை குடியுரிமையா ஒற்றை குடியுரிமை, அதுதான் டவுட் வரணும். அமெரிக்காவில் இரட்டை குடியுரிமை, ஆனா இந்தியாவுல ஒற்றை குடியுரிமை தான். நீ இந்தியாவில குடிமகனா இருக்கணும், இந்தியாவில மட்டும்தான் இருக்கணும். வேற நாட்டுல போய் நீ குடிமகன் உரிமையை வாங்கினா ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய இந்திய குடிமகன் சிட்டிசன்ஷிப் வந்து என்ன ஆயிரும், பறி போயிடும். அதுதான் வந்து நடைமுறை. ஓகேங்களா? அடுத்து 7, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? ஓகேங்களா? இதை நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஒரே ஒரு முறை திருத்தப்பட்டது. 42வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில திருத்தப்பட்டது. 1976ஆம் ஆண்டு திருத்தப்பட்டது. 3 வார்த்தைகளை சேர்த்தாங்க. ஓகேவா? என்ன வார்த்தைகள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியலிஸ்ட் சமத்துவம், மதச்சார்பின்மை செக்யூலர், இன்டகிரிட்டி ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வார்த்தையை மட்டும் சேர்த்தாங்க. 4 வார்த்தை கிடையாது, மூன்று வார்த்தையை மட்டும் சேர்த்திருக்காங்க. அதுக்கு ஷார்ட்கட் தான் SSI அப்படின்னு சொன்னா 42வது சட்ட திருத்தம் 1977. இதுக்கப்புறம் எப்பவுமே திருத்தவில்லை. ஓகேங்களா? மேபி திருத்தினால் ஃபியூச்சர்ல திருத்தினா அதை நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னு ஏன் சார் இது சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டா பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா அப்படின்னு சொல்லிட்டு நடைமுறைப்படுத்துறாங்க. இப்போ ரீசெண்டா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் 33% இடஒதுக்கீடு. அதுல ஒரு பில்லு கொடுக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதான் ஒவ்வொரு தடவையும் அந்த பில்லெல்லாம் வைக்கும் போது இந்தியாவோட கான்ஸ்டியூஷன் பிரியாம்பிள வந்து ஃப்ரண்ட் பேஜ்ல வைப்பாங்க. அப்படி வைக்கும் போது என்ன வார்த்தை இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளுடைய இந்த செக்யூலர் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சோசியலிஸ்ட், இந்த ரெண்டு வார்த்தையும் ரீசெண்டா போன மாசம் இந்த வார்த்தை இல்லாம இருந்தது. ஓகே, முதல் முறையாக. ஓகேங்களா? அதனால வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, மேபி திருத்தினால் அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். உங்க எக்ஸாம்பிள் திருத்த மாட்டாங்க. சரிங்களா? ரைட். இப்போ ஒரு முறை 1976ஆம் ஆண்டு. அடுத்து இந்தியாவின் முதல் குடிமகனார், ஈசிஎஸ் கொஸ்டின் இந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? குடியரசுத் தலைவர் தான் முதல் குடிமகன். இந்த எஸ்ஐல கூட குடியரசுத் தலைவர் பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருந்தது. ஓகே, இந்தியாவின் முதல் குடிமகன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்முடைய குடியரசுத் தலைவர் தான் இந்தியாவுடைய முதல் குடிமகன். அடுத்து இரண்டாவது குடிமகன் கேட்டாங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். ஓகேங்களா? ரைட். இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது. எதுக்கு சார்? குடியுரிமை தான் கான்ஸ்டியூஷனை எழுதி வச்சாங்களே. ஆமா, கான்ஸ்டியூஷனை எழுதி வச்சுட்டாங்க தான். ஆனா அந்த குடியுரிமை எதை பத்தி பேசுதுன்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டாக பிரிக்கப்பட்ட பொழுது இந்தியாவில இருந்து பாகிஸ்தான் போயிட்டு ரிட்டர்ன் வந்தவங்க, பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா வந்தவங்க, வெளிநாடுகள்ல இருந்து இந்தியா வந்தாங்க, பாகிஸ்தான்ல இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு, ஓகே, 1950க்கு அப்புறம் இந்தியாவுக்கு வந்தவங்க, இதை பத்தி மட்டும்தான் நம்மளுடைய அரசியலமைப்பு பேசுது. ஆனால் இப்போ ரீசெண்டா வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து இந்தியாவில குடிமகன் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க வச்சுக்கோங்க. வெளிநாட்டுல யாராவது ஒரு பெரிய ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது ஒரு கிரிக்கெட், ஓகே, கிரிக்கெட் வீரர், ஓகே, மேக்ஸ்வெல் இருக்காரு. ஓகே, அவர் என்ன பண்றாருன்னா இந்தியாவுக்கு வந்து அவர் வந்து குடியுரிமை வாங்கணும் வச்சுக்க விருப்பப்படுறாரு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சார் இருக்குதா அப்படி? எஸ், தாராளமா வாங்கலாம். எந்த வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் இந்தியாவில் வந்து குடியுரிமை வாங்கலாம். அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஓகே, 7 வருடங்கள் இந்தியாவில் இருக்கணும், அவர் மேல எந்த கேசஸும் ஃபைல் பண்ணக்கூடாது. அது போக அவங்களுடைய தாசில்தார் கிட்ட எல்லாம் NO certificate, இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருந்தால் அவங்கள என்ன ஆகலாம், தாராளமாக குடிமகன் ஆகலாம். அப்படின்னா அரசு நினைத்தால் என்ன பண்ணலாம், அவங்கள நேச்சுரலாவே சிட்டிசனா மாத்திரலாம். 1955ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டது குடியுரிமை சட்டம். சரிங்களா? அடுத்து இந்திய இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது. இந்த இறையாண்மை ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்ன அர்த்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இறையாண்மை அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்தியா எந்த கண்ட்ரியையும் நம்பி இல்லை, ஓகே, எந்த கண்ட்ரிக்கு கீழேயும் இல்லை அப்படின்னு பொருள் பேர் தான் என்னது, இறையாண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம இந்தியா 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்னாடி வரைக்கும், ஓகே, அந்த நாளுக்கும் முன்னாடி வரைக்கும் இந்தியா இங்கிலாந்து நம்பி தான் இருந்தது. நம்பி மீன்ஸ் இங்கிலாந்து கீழே இருந்தது. இங்கிலாந்து என்ன சொல்றாங்களோ அதுதான் இந்தியா எல்லாருமே கேட்டு இருந்தோம், வேற வழி இல்லாம கேட்டு இருந்தோம். ஓகேங்களா? ஆனால் அது முறிக்கப்பட்டு ஆகஸ்ட் 15 1947 இந்தியா விடுதலை கொடுத்தது. விடுதலை கொடுத்ததுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் நம்ம இப்போ நமக்கு கீழே யாரும் இல்லை, நமக்கு மேலே யாரும் இல்லை, அதுதான் அர்த்தம். சரிங்களா? இந்தியாவும் யாரையும் அடிமைப்படுத்தவில்லை, நம்மளையும் யாரும் அடிமைப்படுத்தவில்லை. அதுக்கு பேர் தான் இறையாண்மை. அப்ப விடுதலை அடைந்த நாளை தான் நம்ம இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அரசியலமைப்பு சொன்ன பாத்தீங்களா? அரசியலமைப்பு முகவுரையில ஒரு சில வார்த்தைகள் இருக்கு சொன்னா அந்த வார்த்தைகளை அசம்பிள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஆர்டர் வந்து இப்படிதான் கொடுத்துருவாங்க, மாத்தி மாத்தி கொடுத்துருவாங்க. சரிங்களா? 10th புக்ல இருக்கும் உங்களுக்கு. ஓகே, இந்த கொஸ்டின் அதாவது இருக்கக்கூடிய 1 2 3 4 5 இதே வார்த்தை மாத்தி மாத்தி இருக்கும், 5 வார்த்தை இருக்கும். இது எது ஃபர்ஸ்ட் வரும், ரெண்டாவது வரும், மூணாவது வரும், இந்த வார்த்தை வரிசை மிக முக்கியம் முக்கியம் கேள்வி கேட்பாங்க. இது நமக்கு ஆப்ஷன் ஏ தான். ஃபர்ஸ்ட் இறையாண்மை, அடுத்து சமதர்மம், அடுத்து சமய சார்பற்ற மக்களாட்சி, குடியாட்சி. என்ன சார் அர்த்தம்? இறையாண்மை நான் இப்பதான் சொல்லிட்டேன் அர்த்தம். சமதர்மம் அப்படின்னா நம்ம வந்து சமதர்ம ஆட்சியை கொடுக்கணும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கொள்கை விலை எல்லாத்துக்கும் கொடுக்கணும். சமய சார்பற்ற இந்திய நாடு எந்த மதத்திற்கு கீழே கிடையாது, எந்த மதத்துடைய பேச்சு நம்ம கேட்க மாட்டோம். ஓகே, மக்களாட்சி அப்படின்னா பீப்புளால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இந்தியாவை ஆளணும். ஓகே, குடியாட்சி அப்படின்னா தலைமுறை தலைமுறையா இந்தியாவை யாரும் ஆளக்கூடாது. இப்போ குடியரசு இருக்காரு, அவருடைய பையன் அவருடைய பொண்ணு தான் அடுத்து குடியரசுத் தலைவரா? அப்படிதான் கிடையாது இந்தியாவோட. ஓகேவா? அப்ப அதுக்கு பேர் தான் இந்தியா ஒரு குடியாட்சின்னு அர்த்தம். ஓகே, அப்ப இந்த வருஷம் ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஷார்ட்டா வந்து இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி, குடியாட்சி. அடுத்து பின்வன்று எந்த ஒன்று சுதந்திர உரிமையின் கீழ் வராது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, சுதந்திர உரிமையின் கீழ் வராது. ஓகேங்களா? சுதந்திர உரிமைனா என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல நான் சொன்னா 6 உரிமைகள் இருக்குன்னு சொன்னா அதுல ஒரு உரிமை தான் சுதந்திர உரிமை. ஓகே, என்ன பார்க்கலாமா? பேச்சுரிமை, கருத்துரிமை இருக்கா? 100% இருக்கு. அரசு எந்த கொள்கை கொண்டு வந்தாலும் அந்த கொள்கைக்கு எதிராக நீ பேசலாம். ஓகேவா? ஆனால் அது கலவரத்தை தூண்டுற மாதிரியோ அரசாங்கத்தை வந்து கவிழ்த்துற மாதிரியோ பேசக்கூடாது. அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய தீய விஷயங்களை எதிர்க்கலாம், பேசலாம், அது குறித்து பத்திரிகையில எழுதலாம், தாராளமா பேச்சுரிமை கருத்துரிமை இருக்கு. அடுத்து எவ்வித தொழிலையும் வியாபாரத்தையும் செய்யும் உரிமை, எதுனாலும் செஞ்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கு என்ன செய்யக்கூடாது, கஞ்சா விற்கலாமா? விற்கக்கூடாது. ஓகே, அதுக்கு ஒரு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? விபச்சார தொழிலை பண்ணக்கூடாது. ஓகேங்களா? கஞ்சா, போதை பொருள் அரசாங்கம் தடை பண்ண ஒரு சில தொழில்களை மட்டும் பண்ணக்கூடாது. மீதி எல்லா வியாபாரத்தையும் நீ பண்ணிக்கலாம். அடுத்து ஆயுதங்கள் இன்றி அமைதியாக கூடும் உரிமை, எஸ் 100% இருக்குது. நீ எந்த இடத்துலனாலும் பர்மிஷன் வாங்கிட்டு தாராளமாக ஆயுதம் இல்லாம அமைதியான அறவழியில போராட்டம் எங்கனாலும் நடத்தலாம். ஓகேங்களா? அது பஸ் ஸ்டாண்ட்லையும் சரி, சட்டமன்றம் வாசலையும் சரி, கோர்ட் வாசலையும் சரி, எங்க நடத்தலாம். இதுக்கு உரிமை இருக்கு. தங்களுடைய மதத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றும் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு உரிமை இருக்கு. ஓகே, இந்த உரிமை இருக்குப்பா. ஆனா இது என்ன உரிமை கிடையாது, சுதந்திர உரிமையின் கீழ் வராது. இது வந்து மத உரிமையின் கீழ் வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம கேட்ட கேள்வி பாருங்க, சுதந்திர உரிமையின் கீழ் வராதுதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? இங்க இந்த மத உரிமை கீழே தான் இந்த ஆப்ஷன் வரும். மீதி மூணுமே சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமை கீழே ஒரு 6 விஷயம் இருக்கும், அதை பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா?
அடுத்து சொத்துரிமை நீக்கப்பட்டது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகேங்களா? 7 உரிமைகள் இருந்தது, அது ஒன்னே ஒண்ணு குறைஞ்சு 6 உரிமைகளா மாறினது. அந்த 6 உரிமையில என்னவாச்சு, 1978 என்னவாச்சு அப்படின்னா அந்த ஒரே ஒரு சொத்துரிமை நீக்கப்பட்டது. அது 307 கொண்டு வச்சுட்டாங்க. ஆர்டிகல் 31 நீக்கிட்டாங்க. 1978 44வது சட்ட திருத்தம். திருப்பி திருப்பி சொல்றேன்னா முக்கியம்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்துருந்தோம். ஃபர்ஸ்ட் வீடியோல மொத்தம் 22 பகுதிகள் இருக்கு, 12 அட்டவணைகள் இருக்கு, 440க்கும் மேல ஆர்டிகல்ஸ் இருக்கு. நீ எல்லாத்தையும் படிக்கணுமா அப்படின்னா தயவு செஞ்சு 22 பகுதியும் படிச்சுடு. சார் என்னால முடியல அப்படின்னா தயவு செஞ்சு முதல் 8 பகுதியாவது படிச்சுக்கோ. ஓகேங்களா? முதல் 8 பகுதியை படிச்சுக்கோ. அடுத்து 12 அட்டவணை இருக்கு. சார் எல்லாத்தையும் படிக்கணுமா? ஆமா, கொஞ்சம் படிச்சுதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 3, லாஸ்ட் ஒரு 3ஐயும் படிச்சுக்கோ. சரிங்களா? 440 ஆர்டிகலையும் படிக்கணுமா? தேவையே இல்லை. மொத்தமா எண்ணி பார்த்தா உங்களுடைய பிசி எக்ஸாமினேஷனுக்கு தான் ஒரு 30 ஆர்டிகல் படிச்சாலே போதும். அது மெயின் அந்த அடிப்படை உரிமை ஆர்டிகல் படிச்சுக்கோ, ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வந்துடும். ஓகே, அப்ப பகுதியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 8 படிச்சுக்கோ. நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம், பகுதி 3 தான் வந்து என்னது அடிப்படை உரிமைகள். அடுத்து மத சுதந்திர உரிமையின் கீழ் வரும் சட்ட விதிகள் யாவை? நான் சொல்லிட்டேன் மத உரிமைகள் எதெல்லாம் அப்படின்னா ஆர்டிகல் 25ல இருந்து 28 வரைக்கும் உன்னுடைய மதத்தை நீ பின்பற்றலாம், உன்னுடைய மதத்தை வந்து நீங்க பிரபலப்படுத்தலாம், ப்ரொபகேண்டா அப்படின்னா வந்து என்ன சொல்ல பிரச்சாரம் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கான உரிமைகள் தான் மத உரிமை அப்படின்னு சொல்லிட்டு 25ல இருந்து 28 விதிகள் வரைக்கும் இருக்குது. ஓகே, இது எந்த விதி டு எந்த விதின்னு பார்த்து வச்சுக்கணும். அது இருக்கிற ஒவ்வொரு விதிகளும் என்னன்னு பார்த்து வச்சுக்கணும். 10th புக்ல இதுக்குரிய சோர்ஸ் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஒரு லெசன் சிவிக்ஸ் லெசன்லேயே இருக்கும். ஓகே, அடுத்து பட்டியல் மேட்ச் the following நான் சொன்னது மொத்தம் இருக்கக்கூடிய 6 அடிப்படை உரிமைகள்ல 4 அடிப்படை உரிமை இங்க மேட்ச்ல வந்திருக்கு பாருங்க. சமத்துவ உரிமை எதுல இருந்து எது, சுதந்திர உரிமை எதுல இருந்து எது, அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, சமய சுதந்திர உரிமை, இதெல்லாம் பார்க்கலாமா? ரைட். அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற உரிமை தான் அரசியலுக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஆர்டிகல் 32 நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அப்போ நீ இதை தெரிஞ்சதை வச்சு மட்டும் மேட்ச் பண்ணு. சிக்கு 4 எந்த ஆப்ஷன் தான் இருக்கு பாரு, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. நீ திருப்பி திருப்பி நான் இதான் சொல்றேன், பொறுத்துக்க கேட்டாலே கோடி புண்ணியம் ஞாபகம் வச்சுக்கோ. ஏன் அப்படின்னா நீ ஈஸியா வந்து ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு ஆப்ஷன் தெரிந்தால் கூட. ஓகேங்களா? அப்போ அரசியலமைப்பு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை 32ல முடிச்சாச்சு. மீதி சொல்லிடுறேன். சமத்துவ உரிமை அப்படின்னா ஃபர்ஸ்டே அதுதான், ஆர்டிகல் 14ல இருந்து 18 வரைக்கும். சுதந்திர உரிமை ஓகேங்களா 19ல இருந்து 22 வரைக்கும். அடுத்ததாக இது அடுத்து சமய சுதந்திர உரிமை இப்பதான் பேச 25 28 வரைக்கும். ஓகேவா? உரிமை. ஓகே, அப்ப மேட்ச் தான் பாருங்க 2 3 4 1.
அடுத்து எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பன்னாட்டு அமைதி மற்றும் பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லி, எதை வந்து பன்னாட்டு அமைதி பாதுகாப்பை என்ன செய்யுது, ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்றாங்க. நான் இப்பதான் சொன்னேன். ஓகேங்களா? அமைதி பாதுகாப்பை ஊக்குவிக்கிறது வந்து டிபிஎஸ்பியில இருக்கும், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள் இருக்கும். ஆர்டிகல் 51 இதுதான் வந்து பன்னாட்டு உலக அளவுல வந்து அமைதியை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிபிஎஸ்பியில் எல்லாமே நீங்க படிக்க வேணா, ஒரு சிலதை மட்டும் படிச்சு வச்சுக்கோங்க. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 என்ன சொல்லுது? நான் சொன்னேன் பகுதி 2ஆக இருக்கிறது வந்து குடியுரிமை. அந்த குடியுரிமையில ஆர்டிகல் 5ல இருந்து ஆர்டிகல் 11 வரைக்கும், ஆர்டிகல் 5ல இருந்து ஆர்டிகல் 11 வரைக்கும் இருக்கக்கூடியது இந்திய குடியுரிமை. ஓகே, அதுல 5வது ஆர்டிகல் இந்திய குடியுரிமையை பத்தி பேசுது. ஓகேங்களா? 18வது கொஸ்டின். அடுத்து பின்வருவனவற்றில் அடிப்படை உரிமையின் காவலன். ஓகே, அதாவது இதுக்கு முன்னாடி வந்த கொஸ்டின் தான், அதை மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? காவலராகிய உங்களுக்கு காவலன்னு யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அடிப்படை நீங்க இதுல வந்து இந்திய தமிழ்நாட்டு காவல்துறை அப்படின்னு ஆப்ஷன் வச்சிருந்தா அதை கூட நீங்க போட்டுறக்கூடாது. ஓகே, யார் ஆர்வ கோளாறு தான் போட்டுருவீங்க, அதுக்குன்னு அதெல்லாம் ஆன்சரா சொல்லக்கூடாது. அவங்களும் பாதுகாக்கணும் தான் கண்டிப்பா. அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பொழுது முதல் முதல்ல ஆக்ஷன் எடுக்கக்கூடியது நீங்க தான், அது வேற விஷயம். ஆனால் ஓகேங்களா, நீங்களும் ஆக்ஷன் எடுக்க தவறிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல தான் எங்க போகுது அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் எங்க போகுது, சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட் வரைக்கும் போகுது. அதுதாங்க சொல்றாங்க அடிப்படை உரிமைகளின் காவலன் அப்படின்னா யாருன்னா சொன்ன திருப்பி திருப்பி பேசினா என்னது, உச்ச நீதிமன்றம், இந்திய உச்ச நீதிமன்றம் சொல்லுவாங்க. சார் உயர் நீதிமன்றம் போலாமே, எஸ் போகலாம் தான். ஆனா உச்சபட்ச அதிகாரம் இருக்கக்கூடிய இவங்களை தான் நம்ம வந்து கார்டியன் அப்படின்னு சொல்லுவோம். அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உடைய கார்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அடிப்படை உரிமைகளை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சாசனத்துடைய மகா சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ன கர்ட்டா, எப்படி அடிப்படை உரிமையுடைய மேக்ன கர்ட்டா மகா சாசனம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டினாக கீழ்வரும் எந்த நாட்டு அரசியலமைப்பில் இருந்து இந்திய அரசியலமைப்பில் அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு ஆதாரம் எடுக்கப்பட்டது? நான் சொன்னேன் அடிப்படை உரிமை வந்து அமெரிக்காவில இருந்து எடுக்கப்பட்டது சொன்னேன். இதை சொல்லாம விட்டீங்களே சார், சொல்லிடுறேன். ஓகே, அயர்லாந்துல இருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? அயர்லாந்து கண்ட்ரியிலிருந்து எடுக்கப்பட்டது தான் நம்மளுடைய டிபிஎஸ்பி, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேங்களா? ரைட். இப்போ இதுல என்ன சார் உங்களுக்கு விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா, இது நான் சொன்னது ஆர்டிகல் வந்து 35ல இருந்து ஆர்டிகல் 51 வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ரைட்டா? முடிஞ்சதா? ரைட். 20 கொஸ்டின் பாலிட்டியிலிருந்து ஒரு 3 டாபிக் நல்லா நைஸா பண்ணியிருக்கோம். ஓகே, நைஸா நம்ம பார்த்துருக்குறோம். இதுல வந்து அடுத்ததாக அடுத்த எபிசோட், ஓகே, எப்பவும் கூட சொல்லணும், கடைசி சொல்ல மறந்துடக்கூடாது. ஓகே, வரலாறு இருந்திருக்குது. வரலாறு தான் நான் ஆல்ரெடி வந்து திதி சுல்தான் விஜயநகரம் பாமணி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகலாயர்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து மராத்தியர்கள் பார்க்கலாம். ஓகே, முகலாயர்கள், மராத்தியர்கள், லேட்டர் சோலாஸ், லேட்டர் பாண்டியாஸ், அதாவது பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், செவன்த் புக்கில் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே செவன்த் புக்கு தான் கிடையாது. ஓகே, ஆல்ரெடி போன எபிசோட் செவன்த் புக்கு தான், இதுவும் செவன்த் புக்கு, செவன்த் புக் பெருசு. ஓகேங்களா? ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் முகலாயர்கள், திரும்பி சொல்றேன், முகலாயர்கள், மராத்தியர்கள், அடுத்து வந்து நம்ம என்ன சொன்னோமா, பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், இந்த 3 டாபிக் அடுத்த வரலாறு எபிசோட சந்திக்கலாம். லாஸ்ட் எப்பவும் போல 5 கொஸ்டின்ஸ் கேட்டு நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? இதை நம்ம கொடுத்துருக்கக்கூடியது.
மொத்தம் இந்திய அரசியலமைப்பில் எத்தனை பகுதிகள் உள்ளன? கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மொத்த இந்திய அரசியலமைப்பில் எத்தனை பகுதிகள் உள்ளன? Okay, first question. அடுத்து நம்மளுடைய அடிப்படை உரிமைகள், அதுல ஒரு உரிமை சொத்துரிமை நீக்கப்பட்டு விட்டதா? அது நீக்கப்பட்டு அடிப்படை உரிமை எத்தனையாவது ஆர்டிகலை கொண்டு வச்சிருக்காங்க? ஓகேங்களா? எத்தனாவது ஆர்டிகலை கொண்டு வச்சிருக்கிறாங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமாக தேர்டு கொஸ்டினாக குடியுரிமை. ஓகேங்களா? அமெரிக்கா என்ன வகையான குடியுரிமையை பின்பற்றுகிறது சொன்னேன். ஓகேங்களா? இந்தியா தொடர்புனாலும் தெரிஞ்சு வச்சுக்கணும், புக்கில் இருக்குது. அமெரிக்கா என்ன வகையான குடியுரிமையை பின்பற்றுகிறது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து முகவுரை, அந்த முகவுரையில அந்த வார்த்தையுடைய வரிசை கொஸ்டின்லேயே வந்தது, இருந்தாலும் எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்க. அதை வந்து அப்படியே அந்த வரிசையை சொல்லுங்க. சரிங்களா? அந்த வரிசையை சொல்லுங்க. யாராவது நல்ல கிரியேட்டிவா யோசிச்சு ஏதாவது ஷார்ட்கட் வச்சிருந்தீங்கன்னா ஷார்ட்கட் கூட போடுங்க. ஓகேங்களா? பாராட்டுறேன் உங்களை, ஷார்ட்கட் போடுங்க. நாலாவது கொஸ்டின் முடிஞ்சதா? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின் DPSP கேட்கலாம். அதாவது அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் எத்தனையாவது பகுதியாக உள்ளது? நான் லாஸ்ட் கொஸ்டின்ல எந்த நாட்டுன்னு சொல்லிட்டு எத்தனையாவது பகுதியாக உள்ளது, அதாவது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வரலாறுடைய சந்திக்கலாம். நன்றி.